இந்த புனித ரமலானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா kilakarai யில் அதிகமாக நம்ம என்ன ட்ரெஸ் வாங்கணும்னா கைலிகள் தான் வாங்குவோம். ஸோ அதுக்குன்னு பேர் போன கடை அப்படின்னு சொன்னால் Black&white LUNGIEZZ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு கடையோட மெயினான இம்பார்ட்டன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க வந்து மெயினான மெம்பர்ஷிப்ஸ் எல்லாத்துக்குமே சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க. அப்புறம் மிம்பார், தம்ரா, ஜெஹ்ராஸ் அப்படிங்கிற கைலிகள் எல்லாமே இவங்க தான் லைசன்ஸ்டு ஆத்தரைஸ்டு டீலர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தோனேஷியாவில் உள்ள ஒரு மிகப்பெரிய கைலி பிராண்ட் என்னன்னா அந்த மிம்பர்மோ அப்படின்னு சொல்லி அந்த கம்பெனி வந்து பிளாக் யூனிட்டிஸ் வந்து அங்கீகரிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ஆறு வரைக்கும் இவங்க தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து ட்ரெடிஷனல் பண்ணுவாங்க அப்படின்னு. ஸோ அந்தளவுக்கு ஒரு பேர் வாங்கின ஒரு மிகப்பெரிய கடை அப்படின்னா kilakarai யில் பிளாக் அண்ட் ஒயிட்ஸ் தான் சொல்ல முடியும். ஸோ இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் அப்படின்னா எக்கச்சக்கமாக கணக்கில் அடங்காத அளவுக்குனே சொல்லலாம். இரநூத்தம்பது ரூபாயிலிருந்து ஆரம்பிக்கிற அந்த கைலிகள் நாலாயிரத்தி ஐநூறு வரைக்குமே இருக்குது. இவங்க மெயினாக மேஜராக சொல்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னு சொன்னால் தம்ரா அப்படின்னு சொல்கிறாங்க. தம்ரா, மிம்பர் அப்படின்னு சொல்கிற இந்த கைலிகள் வந்து இவங்களோட பிராண்டு. ஸோ இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா மித்த கடைகளில் கைலி மாதிரி வாங்கி சேல் பண்ணுறதில்ல. ஸோ இந்த தம்ரா அப்படிங்கிற ஒரு கைலிக்கு இவங்க இங்கேருந்து டிசைன் அனுப்பி அதை இந்தோனேஷியாவில் கைத்தறி மூலமாகவும் மிஷின் மூலமாகவும் தயாரிக்கிறாங்க. அப்படி தயாரித்து கடல் மூலியமாக நம்ம kilakarai க்கு வந்துடுது. இந்த மாதிரி இடத்துல உள்ள கைலிகளில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, எப்படிலாம் பண்ணுறாங்க, ஸோ என்ன ரேட்டில் இருக்குங்கிறத இந்த வீடியோ முடிச்சு பார்ப்போம். கைலி கைலினா kilakarai பாரம்பரியம் கலாச்சாரம் எல்லாமே கைலி தான். பேண்ட் வாங்கின ரேட்டுக்கு யாரையுமே பார்க்க முடியாது. இந்த கைலி வந்து காக்கா நெல்லில் வந்து விதைக்கிற மாதிரி அப்படி ஃபுல்லாக கடை ஃபுல்லாக விதைச்சு போட்டிருக்காப்புல அந்த மூளை வரைக்குமே. மெயினாக இந்த பாயிண்ட்ல என்ன சொல்கிறாங்கன்னா, கைலியை வந்து நம்ம எடுத்து பார்க்கும்போது அங்கங்கே செதறும். இந்த கைலியை வந்து இந்த இதில் வந்து அவங்க மடிச்சு போட்டாங்கன்னா கைலி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க முடியும்.
பேர் பண்ணுறேன் பாருங்க.
ஓகே அக்கா. ஸோ இதை வந்து ம் இது என்ன பிராண்ட் அக்கா சொன்னீங்க?
தம்ரா.
இது தம்ராங்கிற பிராண்டு. ஸோ இந்த கடையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த தம்ராங்கிற பிராண்டுக்கு இந்த நடுவில் இப்படி தான் டிசைன் வரணும் அப்படின்னு சொல்லி இங்கேருந்து அவங்க டிசைன் பண்ணி இந்தோனேஷியாவுக்கு சொல்கிறாங்க. அவங்க அதை பண்ணி சூப்பராக கப்பல் அனுப்பி போட்டு அது kilakarai க்கு வந்துடுது. இந்த மாதிரி நம்ம பாத்தோட பட்டு சிலைகள் இருக்க மாதிரி நம்ம கையில் அந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்குமா சார்?
அதை வி- அதை விட ஃபினிஷிங்காக இருக்கும்.
எப்போவுமே லேடிஸ் தான் வந்து பட்டு சிலை காட்டி கெத்து காட்டுவாங்க. இங்கே கையில காட்டி கெத்து காட்ட முடியும்னு காக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஜெசிரா பேர் அருமையாக இருக்குது. ஆமாம் அக்கா, நீங்கள் சொன்ன மாதிரி தான் இருக்குது. எவ்வளோ அக்கா ரேட் வரும்?
இது ரேட்டு வந்து எக்ஸ்பென்சிவ், ரேட்டு கூட தான் தெரியும்.
வந்து நீங்கள் அதிகம் நினைக்க தேவையில்லை, குறைச்சி கொடுத்துருவீங்க.
ஆமாம், பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அந்த ரேட்டு, நான் சொல்கிற ரேட்டு.
சரி அக்கா, சரி அக்கா. பார்த்தாலே இந்த கையிலே பார்த்தாலே பர்ஸில் உள்ள காசு எடுத்து கொடுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும். கிளாரிட்டி அந்தளவுக்கு இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக. பப்புவா மாசு இது எல்இடி பிரிண்ட்டோடு வரும்.
ஆ
ஆமாம், லேசர் பிரிண்ட்டு, எல்இடி இந்த மாதிரி
லேசர் பிரிண்ட்
வாவ், லேசர் பிரிண்ட் வருமா கையில?
உங்களுக்கு கிளாரிட்டி. ஆமாம், லேசர் பிரிண்ட் இந்த இருக்குல்ல,
லேசரில் பண்ணுறது
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதில் லேசரு இது பார்த்தா எல்இடி மாதிரி தெரியும் உங்களுக்கு, டிசைன் லைட்டிங் மாதிரி தெரியும்.
ஆ லைட்டிங் மாதிரி பெருநா கடைக்கெல்லாம் போனால் அப்படி ஜிகு ஜிகுன்னு தெரியல.
ஆமாம் ஆமாம், ஜிகு ஜிகு.
ஆ ஸோ இதுலேயுமே அந்த லேசர் டிசைன்ஸ் எல்லாம் வச்சுருக்கீங்க.
ஆமாம், எல்லாமே இருக்கும். இது ஒரு டிசைனு ஒயிட்.
வாவ். ஸோ ஆ
ஆமாம்,
இது லேசர் பிரிண்ட் தான் தலைவர்.
எல்லாமே எல்லாமே.
இது லேசர் பிரிண்ட் தான். ஆ
அதை பாருங்க,
இதில் வந்து கொஞ்சம் மெயின் மெயினூட்டாக பார்க்கணும்.
ஆ
அது க
தெரியுதா
வாவ்.
கருப்புனால தெரிஞ்சு இந்த ஒயிட்னால கொஞ்சம் சேடாகும்
ஆஹா
தெரியுதா ப்ரோ?
லைட்டாக.
ஆ இந்த சைடில் லைட்டிங்கு.
ஆமாம், லைட்டாக சேடாகும். ஆமாம், லைட்டாக சேடாகும்.
வாவ். ஆ ஆ ஓ, இதில் ஒரு கலர்ஸு.
பிரிண்டடு இது கலர்ஸாக வரும். ஆமாம், கலர்ஸ்.
ஆ இது எல்லாமே அந்த லேசர் பிரிண்டிங் தான்.
ஆமாம், எல்லாமே லேசர்
இது எல்லாம் லேசர் பிரிண்ட் தான்.
ஆ
பிரிண்டிங் தான்.
பேர் ஒன்று தான், கலெக்ஷன்ஸ் ஜாஸ்தி.
இது நல்லா இருக்காக்கா மாஸ்க் கையில் இருக்கு. ஆ
கலெக்ஷன் ஜாஸ்தி இந்த இருக்குல்ல,
பேர் ஒன்று, பிராண்ட் ஒன்று தான், பப்பா மாஸ்.
ஆ பபா மாஸ் பிராண்டில் இவ்வளோ கலெக்ஷன்ஸு.
பப்புவா மாசம்.
ஆனால் கலெக்ஷன்ஸ் ஜாஸ்தி.
ஆமாம்,
ஆ
இப்போ இந்த அச்சமம்னு எடுத்து
இது ஹெச்எம்எம்.
பிராண்டாக்கா? ஓகே ஓகே. இதுவும் வந்து இந்தோனேஷியா பிராண்டு தானா?
இது இந்தோனேஷியா தான்.
ஓகே அக்கா. வாவ். ஸோ அந்த கையில் மேஜரான விஷயம் என்னென்னா, அவங்க சொன்ன அந்த பட்டு சேலையெல்லாம் தோற்று போயிடும் போல். அந்தளவுக்கு அந்த ஃபினிஷிங் அதை தொடும்போது ரொம்ப நல்லா இருக்குது. உடம்புல இருக்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து கச்சமோட ஒரு வெரைட்டிஸ் ஆக்கா.
ஆமாம்,
இதோட பட்ஜெட் எப்படி எக்ஸ்பென்சிவாக இல்லை மீடியம் ரேட்டில் தான் இருக்குமா?
நார்மல்
இது எக்ஸ்பென்சிவ் தான் வரும், ஆனால்
கொஞ்சம்
எக்ஸ்பென்சிவ், கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ். நான் எக்ஸ்பென்சிவ் தான்.
குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ரொம்ப குவாலிட்டி தான். ஓகே ஓகே அக்கா.
ஆமாம், குவாலிட்டியாக இருக்கும்.
ஸோ ஹெச்எம்ல வந்து இவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்கீங்க.
ஆமாம்
அடிச்சு தூக்குதாக்கா. அப்படி ஒரு கையிலேயே கட்டி அதுக்கு மேலே வெள்ளை சட்டையை போட்டோம்னா பெருநா அன்னைக்கு நம்ம தான் ஹீரோ. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் காக்கா உள்ளே வச்சிருக்காப்புல. இது ஃபுல்லாக ஹெச்எம் வெரைட்டி ஆக்கா.
ஆமாம்.
இது எப்படி அக்கா மைல்டாக இருக்குது? இது ஒரு நல்ல கலர் மாதிரி.
இது வந்து எம்ப்ராய்டிங் கலெக்ஷனு, ஃபுல் எம்ப்ராய்டிங் இது.
ஆ ஃபுல்லாக உள்ள எம்ப்ராய்டிங்கை தைச்சிருவாங்க.
ஆமாம், செல்ஃப் எம்ப்ராய்டிங்கு இருக்குல்ல.
ஆ ஆ
இது வந்து உங்களுக்கு சைனிங்காகவும் இருக்கும்.
வாவ்.
இது ஃபுல் க்ளீனிங்.
காக்கா உண்மையில கையில இப்படிலாம் பண்ணுவாங்களா?
எல்லாம் பண்ணுவாங்க.
ஆ எல்லாம் கையில காக்கா சொல்கிறது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா.
இது என்ன கேள்வி அடுத்து காட்டுறேன் காக்கா, அதை எடுங்க.
ஆ ஸோ காக்கா என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, கையில எம்ப்ராய்டிங்லாம் பண்ணி வச்சிருக்காப்புல.
பாலஸ்தீன் கலெக்ஷன்ஸ் எடுங்க,
இதெல்லாம் நம்ம இப்போ தான் பார்க்குறோம்.
எல்லாத்தையும் எடுங்க, எல்லாத்தையும் எடுங்க, எல்லா எல்லாத்தையும்.
கையில் ஃபுல்லாக எம்ப்ராய்டிங்காக இருக்குது. இந்த லேடிஸ் இப்போ ரீசெண்டாக ஆரி ஒர்க்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்காப்புல. அதெல்லாம் தோத்துரும் போல. காக்கா அடுத்து வந்து பாலஸ்தீனத்துலேருந்து உள்ளே இருக்கிறாப்புல.
இப்போ இது காட்டுறோம்ல, இது இந்தோனேசியா தான், ஆனால் பேர் வந்து பாலஸ்தீன் கலெக்ஷன்ஸ்.
ஆ பாலஸ்தீன் கலெக்ஷன்ஸ். பாலஸ்தீன்ஸில் இப்படி கையில் கட்டுவாங்களாக்கா?
இல்லை இல்லை, அதோட பேர்
ஆமாம்,
பேர்
மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
இந்த ஸ்டைல் Style
ஓகே. wow. காக்கா பார்த்த மாதிரி
இதா இருக்குல்ல
ஃபுல்லாக பிரிண்டடு,
மேலே. ஆ
ப்ரோ,
பிரிண்டட் டிசைனு.
ஆ இது ஃபுல்லாக பிரிண்டடு, கீழே மட்டும் வருமாக்கா?
இந்தாங்க. இது எழுதியிருக்கா? என்ன என்ன எழுதியிருக்கு?
ஆ வாவ், பாலஸ்தீன்.
பாலஸ்தீன் ஸ்டைல் ஸ்டைல்.
ஆ ஸோ இந்த கையில் வந்து பார்த்தீங்கன்னா காக்கா என்ன சொல்கிறாங்கன்னா பாலஸ்தீன் ஸ்டைல் அப்படின்னு. கடையில் உள்ள ஒரு மாசான கைலியில் மிக முக்கியமான கைலினா அந்த பாலஸ்தீன் ஸ்டைல் தான். அடுத்து
என்ன டைம் பத்தாது, நாளும் பத்தாது அப்படி சொல்ல போனால்.
பத்து கலெக்ஷன் பத்து காட்டுங்க.
நாளும் பத்தாது.
ஆ
அதாவது கடலில் மீனை என்ன முடியாது, கடையில் கலெக்ஷன் என்ன முடியாது, வேறு லெவலில் இருக்குது. ஸோ காக்கா காக்கா மிரட்டி விடலாக்கா. கடைக்கில் வந்து கொஞ்ச நேரத்தில் ஏதோ ஒரு அருங்காட்சியகத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது, ஒரு அலப்பறையாக இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த கைலிகள் வந்து இதுக்கு முன்னாடி நம்மளும் பார்த்ததில்ல. இப்படிலாம் வெரைட்டிஸில் கைலிஸ் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்துச்சுன்னா யோசிக்கவே தேவையில்லை. kilakarai டப்பா கட்டி கடைக்கு ஏற்றவுள்ள பிளாக் அண்ட் ஒயிட்ஸ் இருக்குது. கலெக்ஷனை நேர்லேயே பார்த்துட்டு போயிடலாம். வாவ், தொட்டு தொடரும் பட்டு பாரம்பரியம் மாதிரி காக்கா வந்து அந்த கையில் வந்து வேறு லெவலில் வச்சுருக்காப்புல. இதுவுமே வந்து பார்த்தோம்னா இதுவும் பாலஸ்தீனாக்கா?
அதான் பாலஸ்தீன் தான் இது எல்லாமே.
எல்லாமே
எல்லாமே பாலஸ்தீன் தான்.
ஸோ அந்த பால்
இப்போ காமி
கௌதம் ப்ரோ
இங்கே இதுவா?
சென்டரில் சென்டரில்
என்ன எழுதிருக்கு?
ஆ வாவ். ஸோ நல்லா உத்து பார்த்தோம்னா உள்ளே வந்து பாலஸ்தீன் அப்படிங்கிற வந்து ஸ்டைல் வச்சுருக்காப்புல. கையில இவ்வளோ வெரைட்டிஸ் பண்ண முடியும், இவ்வளோ ஆர்ட் பண்ண முடியும், இவ்வளோ டிசைன் பண்ண முடியுங்கிறதெல்லாம் பெரிய ஆச்சரியமாக இருக்குது. Black&white ஒயிட்ஸில் வந்து பார்த்தோம்னா அது நிறைய கொட்டி கிடக்கு. காக்கா ஆச்சரியப்படுத்திட்டே இருக்காப்புல நம்மளை.
ஓப்பன் பண்ணு, சும்மா காட்டுங்க.
வா, அதில் வந்து நம்ம ப்ளூ பார்த்துருந்தோம், அதில் எல்லோ லைன்ஸ் கோடு. ஸோ பாலஸ்தீன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கையிலலாம் கட்டிட்டு நடக்கும்போது அவ்வளோ மாசாக இருக்கும்.
இங்கே வச்சு ஃபுல்லாக பாலஸ்தீன் தான்.
பாலஸ் இது எல்லாமே பாலஸ்தீன் வரும்போது நல்ல எலாஸ்டிக் ப்ராப்பர்ட்டி இருக்குது.
எடுங்க காக்கா, எடுங்க எடுங்க. இதாங்க நான் ஓப்பன் பண்ணி
இந்த மாதிரி காக்கா என்ன சொல்கிறாப்புலனா இந்த Black&whites கடைக்கு உள்ள கலர் அப்படின்னா இந்த இதுதான் பாலஸ்தீன் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காப்புல, பாலஸ்தீன் ஸ்டைல் அப்படின்னு.
பாலஸ்தீன் ஜூம். இப்போ நான் காட்டுறது முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு
ஓ, இப்போ காட்டுறது ஃபுல்லாக பாலஸ்தீன் தான். பாலஸ்தீனா, ஓ இது பாலஸ்தீனில் உள்ள ஒரு கிரே கலர் மாடலு. இதுவுமே வந்து ரொம்ப லக்ஸரி மாடல் அப்படின்னு சொல்ல முடியும். ஒரு ரிச்சஸ்ட் பர்சனாக நம்மளை காட்டுற மாதிரி காக்கா. ஸோ அந்த மேலே பிளாக்கு வித் பாட்டம் வந்து லேயர்ஸ் வந்து பார்க்கும்போது இதுவுமே சூப்பராக இருக்குது. இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த பாலஸ்தீன் ஸ்டைலில் எதுவுமே மிஸ் ஆகல, எல்லாமே வந்து பார்த்தோம்னா இதில் ஃபைனலாக நம்ம பார்க்குற பாலஸ்தீன் அப்படின்னு. ஸோ பாலஸ்தீன் அப்படிங்கிறத இவங்க பிரிண்ட் ஆர்க்கில் எழுதியிருக்காங்க. ப்ளஸ் வந்து நிறைய இடங்கள்ல அந்த பாலஸ்தீன் பாலஸ்தீன் இருக்குது. வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் இந்த கையிலேயே வந்து பார்த்தோன்னே வாங்கணும்னு தோணும். Black&whites நேராக வந்துருங்க. ஸோ பாலஸ்தீன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட ஸ்கைலி பார்த்துருந்தோம். இதுக்கு மேலே நம்ம அடுத்த பிராண்ட் பார்க்க போகிறோம். காக்கா என்ன சொல்கிறாங்கன்னா இந்த மாதிரி ஒரு தம்ரா இந்தியாவில் வந்து நம்ம Black&white லுங்கிஸை தவிர யார்ட்டையும் வாங்க முடியாதுன்னு. இது வந்து ஓன் பிராண்டாகவே அவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணி இந்தியாவில் இம்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம கடையில் மட்டும்தான் அந்த கைலி கிடைக்கும் அப்படின்னு. ஸோ அந்த கைலியில் வந்த டிசைன்ஸ் எல்லாமே காக்கா அவங்களோட தான். நீட்டாக அந்த மைல்டாக வந்து இடையில வந்து டிசைன்ஸ் பார்க்குறது கட்டியிருக்க லுக்குக்கு வேறு லெவலில் இருக்கும். அட்டகாசமாக இருக்காக்கா. ஸோ தம்ரா அப்படிங்கிறது அந்த மேலேயுமே கீழேயுமே நோட்டீஸ் பண்ணுற அளவுக்கு இருக்குது.
இது நம்ம
ஓகே, தம்ராவில் வந்து Black&white பார்த்தோம். ஸோ பிளாக் ஒயிட்டு மிக்ஸ் ஆகி அந்த Black&white signature மாதிரி அந்த ஒரு கையில் இருக்குது. எல்லா டிசைன்ஸுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ கடையோட பேருக்கு ஏற்ற மாதிரி என்ன செய்கிறாங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பிளாக் காமிச்சாங்கன்னா அடுத்து ஒரு ஒயிட்டு காமிக்கிறாங்க, ஒயிட்டு காமிச்சா ஒரு பிளாக் காமிக்கிறாங்க. பிளாக் கலர் சைடு இந்த பிளாக்ல வந்து பார்த்தோம்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த டிசைன்ஸு, அந்த ஒயிட்லேயுமே அந்த டிசைன்ஸ் எல்லாமே அந்த டைமண்ட் ஷேப்பு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. ரொம்ப லுக்கான கைலி, ரொம்ப ரிச்சான கைலி கையில் இருக்குது. ஓகே, ஸோ நம்ம Black&whites அப்படிங்கிறத பார்த்தோம்னா சில்லறை மட்டும் கிடையாது, மொத்தமாக டீலருக்குமே தர்றாங்க. ஒரே டயத்தில் ஆயிரம் கைலி ஐநூறு கைலியே வாங்கி சேல் பண்ணணும்னா கூட நம்ம ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் உள்ள யாருனாலும் வாங்கி சேல் பண்ணிக்கலாம். ஸோ காக்க அடுத்து நாங்கள் பார்க்க போகிறோம்
அடுத்து உனைன் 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 எல்லாமே நல்லாயிருக்கும் பாருங்கள்.
ஒன் அந்த துணிகள் எல்லாமே எல்லாமே அங்கேருந்து வர்றது தான்.
சாஃப்டாக. ஆமாம், ரயான் மெட்டீரியல் வரும், கார்மல் மெட்டீரியல் வரும்.
ஆ ஆ வா.
இது அதில் ஃபுல்லாக உள்ள டிசைன்ஸ் இதெல்லாம்.
ஆ இந்த மாடல்லாம் வந்து பார்த்தோம்னா அந்த காலத்தில் வந்து துபாய்க்கோ சிங்கப்பூருக்கோ போயிட்டு வர வெளிநாடு காக்கா இந்த மாதிரி கையில் கட்டிட்டு போவாப்பில் தனியாக தெரியும் அந்த காக்கா வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காருன்னு. ப்ளஸ்ஸு வாவ். ஸோ மிம்பர் கைலி இதுவுமே அந்த ஸோ ஏமன்ஸ் வந்து மொத மொத ஓமனி.
இது ஓமான். இது இது ஓமானி. இது ஓமானி.
ஓ, அவங்க ஸ்டைலில் இப்படி தான் கையில் கட்டியிருப்பாங்க.
இது ஆமாம் ஸ்டைலில்.
ஓகே ஓகே அக்கா. அதுக்கப்புறம் ஆ மடித்து அந்த வித்தியாசமான ஸ்டைலில்.
அதாவது வேஸ்ட் ஸ்டைல் தான் கட்டுவாங்க. கைலி ஸ்டைல். ஆமாம், மடிச்சு. ஆமாம்.
ஸோ எமானி ஸ்டைல் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் அக்கா
இது வந்து ஏமன்.
ஏமன். ஸோ ஏமன் அப்படின்னா kilakarai க்கு முத முத வந்து வந்தவங்க ஏமன் நாட்டினர்ஸ் அப்படி தானே.
ஆமாம், கைத்தறி. இது வந்து கைத்தறி, கைத்தறி இது.
ஃபுல் அண்ட் ஃபுல் கைத்தறி தான்.
ஆமாம், ஃபுல்லாக கைத்தறி.
ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து முழுவதுமாகவே கையால் தைச்சது அப்படின்னா அந்த ஃபினிஷிங்ஸ் கொஞ்சம் ஓரளவுக்கு தெரியுது.
கையால்
கையில் நெஞ்சிருது எப்படி இருக்கும் அப்படின்னு அந்த கிளாத் எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. ஏமன் நாட்டை சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்ஸில் வந்தீங்கன்னா அந்த கையிலே சுற்றி பார்த்துடலாம். ஏதோ ஒரு நல்ல ஒரு எம்ப்ராய்டிங்லாம் டிஃப்ரெண்ட்டாக வைக்கிற மாதிரி கேள்விப்பட்டேமாக்கா.
எல்லாம் கை கையாலே பண்ணுறது
ஆ எம்ப்ராய்டிங்.
இது கையால் பண்ண. ஆமாம்.
ஆ வா, அதை உள்ளே வச்சு தைச்சிட்றாங்கக்கா.
ஆமாம்.
ஸோ இந்த எம்ப்ராய்டிங்கை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் கையிலே வந்து ஃபீல் பண்ண முடியுது. அதுக்கேற்ற மாதிரி கையிலேயே அவங்க தச்சுட்டு ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க்காக்கா இல்லை மிஷின் ஒர்க்கா?
இது
ஸோ இது எல்லாமே மிஷின் ஒர்க் தான். இந்த பாட்டம் வரைக்குமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் கடிங் இங்கே மட்டும் இல்லாமல் இந்த நோன்பு பெருநாளுக்கு வந்து நிறைய குமிச்சு வச்சுருக்காங்களாம். ஸோ போகிற இடத்துல இங்கே குடோன்ஸ் இருக்குது, அதுக்குள்ள நிறைய வெரைட்டிஸ் பார்ப்போம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது இந்த இடத்துல ஒவ்வொரு விஷயங்களுமே இது ஃபுல்லுமே பியூர் எம்ப்ராய்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் உள்ள போடிஷனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அதில் உள்ள லைனிங்ஸு, இது எல்லாமே முழுவதும் எம்ப்ராய்டிங் தான். ஆனால் நம்மளால் கையில் தொடும்போது ஃபீல் ஆகவே இல்லை. ஆனால் இது எம்ப்ராய்டிங்கிறது நம்மளால் உள்ளே கன்ஃபார்ம் பண்ண முடியுது. ஸோ இந்த மாதிரி ஒரு மிஷினிங் ஒர்க் வச்சு தான் அவங்களோட இந்த எம்ப்ராய்டிங்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஒரு இந்த இதில் இருக்கிற மாதிரி அவங்க பிளாக்லேயுமே வந்து பார்த்தோம்னா ஒரு மெட்டீரியல்ஸ் வச்சு அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மேல் லேயர் எல்லாமே எம்ப்ராய்டிங் நல்லா தெரியுது. அதே மாதிரி இந்த பாட்டமில் மைல்டாக தெரியுது. Black&white ஒரு மிகப்பெரிய சிக்னேச்சர் கைலி அப்படிங்கிறனா இந்த கைலியை தான் சொல்ல முடியும். ஸோ அந்த Black&white இருக்கிற மாதிரி இந்த எம்ப்ராய்டிங் வந்து இதெல்லாம் வந்து இப்படி கையில் நடக்குமா அப்படிங்கிறது பெரிய ஆச்சரியமாக இருக்குது. மெட்டீரியல்ஸு பத்துக்கும் மேற்பட்ட கலர்கள் இருக்குது அப்படின்னு. ஸோ அந்த கலர்ஸில் இருக்கும்போதே இது நம்ம அப்போதே பேசின மாதிரி எம்ப்ராய்டிங் பண்ணியிருக்காங்க. ஆனால் கையில் எம்ப்ராய்டிங் ஃபீல் பண்ண முடியல. அந்தளவுக்கு ஒரு மைல்டான ஒர்க்கு, ஒரு மைனூட்டான ஒர்க்கு இதில் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம கடையில் என்ன சொல்கிறாங்கன்னா கடையில் வந்து ஜஸ்ட் ஒரு கையிலே வாங்கி விற்கிற அப்படி கிடையாது கிடையாது, பல்காக இறக்குறாங்க அப்படின்னு. ஸோ இறக்கும் போது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தமிழ்நாடு ஆல் ஓவரில் இஸ்லாம் சிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம தொண்டி, காயல்பட்டினம், மதுராம்பட்டினம், kilakarai இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்கும். ரம்ஜான்ஸ் அதிகமாக இங்கே கொண்டாடுற இஸ்லாம் பீப்புள்ஸ் இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே இவங்க வந்து ஹோல்சேலாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ண பார்சல் எல்லாமே இருக்குது. கடையில் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்ஸ் இந்த லைட் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இன்டீரியர்ஸில் வந்து நிறைய வகையான கைலிஸ் எல்லாமே பார்த்துருந்தோம். ஸோ கைலி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே காமிச்ச கைலியோட மட்டும் இல்லாமல் இதையும் தாண்டி இந்த பெருநாளுக்கு வந்து இவங்க நிறைய இறக்கியிருக்காங்க. வாசலில் இன்னும் அந்த மூட்டையை கூட பிரிக்காமல் கிடக்கு. ஸோ இன்றைக்கி வந்த ஸ்டாக்கு இந்த இடங்களில் வந்து இன்னும் பிக்காமே இருக்குது. நிறைய வச்சுருக்காங்க. இதுதான் ஆரம்ப காலத்தில் black and whites first brand இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு குடோனா வச்சு இந்த பெருநாள் சீசனுக்காண்டி கைலி எல்லாத்தையுமே எக்கச்சக்கமாக இறக்கி போட்டு வச்சுருக்காங்க. ஒரு கைலி கடையில் கைலி கடல் அப்படின்னு சொன்னால் Black&white தான் சொல்லணும். உள்ளே வந்து அவங்க நம்மகிட்ட என்னென்ன டிஸ்பிளேல காமிச்சிருந்தாங்களோ எல்லா விதமான கைலிஸுமே அதுக்கு மேலே இருக்குது.
சைடில் வச்சு அந்த வெயிலில் ஃபுல்லாக கைலி தான்.
ஓகே ஓகே, இதுக்குள்ளே ஆல் ஓவர் தமிழ்நாடுக்கே ஒரு பொருளை வந்து கையிலே கொடுக்குற அளவுக்கு ஒரு பெரிய கடை இருக்குன்னா பிளாக் அண்ட் ஒயிட்ஸு.
இந்த
ஸோ நம்மளுக்கே அது ஒரு பெரிய ஆச்சரியம். அதே மாதிரி நம்ம கடையில் வந்து கைலி மட்டுகள் இல்லாமல் அந்த கல்யாண தொப்பிகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்டர்நேஷ்னல் பிராண்டான சென்ட்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஜெசீராங்கிற பிராண்டில் ஆரம்பித்து நூற்றம்பது ரூபா வரைக்கும் உள்ள பிராண்ட் வரைக்குமே நம்மகிட்ட எல்லா கைலிஸும் இருக்குது. அதை தாண்டி நம்மளுக்கு வந்து பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ்.
அதுக்குள்ளே கேப் கேப் இந்தோனேஷியன் கேப்.
ஓ ஸோ அந்த இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாணம் முடிக்கிறதுக்கு எல்லாருக்குமே இந்தோனேஷியன் கேப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிளாக் அண்ட் ஒயிட்ஸில் வந்து நம்ம பா மெயினாக சொல்ல வேண்டிய விஷயம்னா ஒரு யூனிக்னஸ் அப்படின்னு ஒரு கையிலையோ ஒரு தொப்பியோ நம்ம போட்டுட்டு போகிறோம்னா இது பிளாக் அண்ட் ஒயிட்ஸில் வாங்கணும்னு ஈஸியாக சொல்லிடலாம். அந்த அளவுக்கு தொப்பி முத கொண்டு ஒரு யூனிக்னஸாக பண்ணி இந்த இடம் ஃபுல்லாக ஃபில் பண்ணி வச்சுருக்காங்க. அதான் வந்து ஒரு டீலர்ஷிப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி அக்கா. ஸோ இதோட வந்து கடையோட இன்டீரியர்ஸ் பற்றி சொல்லணும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கேரளா மாதிரி கடைகளில் பெரிய பெரிய இடங்களில் வந்து இந்த மாதிரி லைட் டெக்கரேஷன்ஸ் எல்லாமே பண்ணியிருப்பாங்க. காக்காவோட லைட் இன்டீரியர்ஸ் டெக்கரேஷன் பார்த்தீங்கன்னா கையில் அப்படி நல்லா அந்த கலரை தூக்கி காட்டுற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா kilakarai யில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருந்தோம். பிளாக் அண்ட் ஒயிட்ஸ்னு ஒரு கைலி கடை இவ்வளோ பெருசாக ரீச் ஆகி தமிழ்நாடு மட்டும் இல்லை உலகமெங்கும் உள்ள இடங்களில் சரக்கு இறக்கி தமிழ்நாட்டுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற கடை தான் பார்த்துருந்தோம். இந்த வருஷம் பெருநாள் கண்டிப்பாக பிளாக் அண்ட் ஒயிட்ஸ்க்கு ஒரு விசிட் கொடுங்க. உங்கள் மைண்டில் என்ன தோணுதோ அந்த மாதிரி கையிலேயே நீங்கள் கண்டிப்பாக வாங்க முடியும். மைண்டில் கற்பனைக்கு இல்லாத கையிலேயே கூட இங்கே நீங்கள் வாங்கிட்டு போய் உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் காட்ட முடியும். ஸோ இந்த வருஷம் பெருநாள் அனைவருக்கும் இனிய பெருநாளாக வாழ்த்துக்கள்.